அனைவருக்கும் வணக்கம். பாண்டியர் என்றால் நமக்கு நினைவுக்கு வருவது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள், திறமையான ஆட்சி முறை, வீரமிக்க போர்கள், பலமிக்கவர்கள், இப்படிலாம் நமக்கு பாண்டியர்களை பற்றி தெரியும். ஆனால் அக்காலத்தில் ஒரு பாண்டிய மன்னர் ஆயிரம் பேரை நரபலி கொடுத்ததாக ஒரு தகவல் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை, இதற்கு என்ன ஆதாரம் இருக்குது, அந்த நரபலி கொடுத்த அந்த பாண்டிய மன்னர் யார், ஆயிரம் பேரை நரபலி எதுக்கு கொடுக்கணும் இப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சு போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். புறநானூரில் ஐம்பத்தொம்போதாவது பாடலில் பாடும். ஆரம் தாழ்ந்த அணிகிலர் மார்பின் தாழ்த்தோய் தடக்கை தகை மான்வழுதி வல்லை மண்டி நீ நயந்து அளித்த தேற்றாய் பெரும் பொய்யே என்றும் சாய்சினம் தவிராது கடல் உணர்ந்த எழுதரும் ஞாயிறு அணையை நீர் பகைவர்க்கு திங்கள் அணையை அணையை எம்மனவர்களே. ஆயிரம் பேரை நரபலி கொடுத்த அந்த பாண்டிய மன்னரை பற்றி அந்த புறநானூற்று பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, காண்பவர் மயங்கும் மார்பை உடையவர் என்றும், வெற்றி மாலை சூடியவர் என்றும், நீண்ட கைகளை உடையவர் என்றும், தகுதியான நல்ல குணங்கள் உடையவர் என்றும், பொய் பேசாதவன் என்றும், மிகுந்த கோபம் உடையவன் என்றும், எல்லோருக்கும் சூரியன் போன்றவர் என்றும் அந்த புறநானூற்று பாடலில் நம்ம பார்க்க போகிற அந்த ஆயிரம் நரபலி கொடுத்த பாண்டிய மன்னரை பற்றி புகழப்பட்டுள்ளது. இப்படி சீத்தலை சாத்தனார் போன்ற புலவர்களால் புகழ்ந்து பாடப்பட்டுள்ள அந்த பாண்டியர் தான் ஆயிரம் பேரை நரபலி கொடுத்துள்ளார். சரி, அந்த ஆயிரம் பேரை நரபலி கொடுத்த அந்த பாண்டிய மன்னர் யார்? அவர்தான் vetrivel cheziyan என்கிற பாண்டிய மன்னர். இவர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். உங்களுக்கு தெரியும் கோவலன் கண்ணகி கதை, காலகட்டத்தில் இருந்த பாண்டிய மன்னன், அவருடைய தம்பி தான் இவர் vetrivel cheziyan. மதுரையை தலைமையிடமாக ஆட்சி கொண்டு ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் ஆட்சி புரிகிறாரு. கொற்கையில தன்னுடைய தம்பியான வெற்றிவேல் செழியன் இளவரசனாக அங்கே ஆட்சி புரிகிறாரு. மதுரையில பாண்டிய நெடுஞ்செழியன் இறந்த பிறகு மொத்த பாண்டிய நாட்டுக்கும் அரசனாக அவருடைய தம்பி கொற்கையில் ஆட்சி புரிந்த அவருடைய தம்பியான வெற்றிவேல் செழியன் அரசு அரியணை ஏறுகிறார். அப்போ அக்காலகட்டத்தில் சேரன் செங்குட்டுவன் வடக்கு பகுதி, அதாவது வடநாட்டு பகுதியில் போர் புரிகிற காலம் அது. இது சிலப்பதிகாரத்தில் நீர் படைக்காதைங்கிற நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி முப்பத்தெட்டு இந்த வரிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இப்போ மேட்டருக்கு வருவோம். இப்போ ஆயிரம் பேரை நரபலி கொடுத்து அந்த பாண்டிய மன்னர் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆயிரம் பேரை எதுக்காக பலி கொடுக்கணும், என்ன காரணம், ஒரு காரணம் இருக்கணும்ல, அதை இப்போ பார்ப்போம். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையில் ஆட்சியில் இருந்தபோது அப்போது ஒரு பெரிய வழக்கு நடைபெற்றதாக நம்ம சங்க இலக்கியங்களில் படிச்சிருக்கோம். அதுதான் கோவலன் கண்ணகி கதை. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் தன்னுடைய கணவருக்கு தவறான நீதியை வழங்கிவிட்டதாக கண்ணகி அங்கு அரசவையில் போய் வாதாடுவார். அப்போது தன்னுடைய ஒற்றை மார்பை அறுத்து பாண்டிய நெடுஞ்செழியனிடம் தவறான நீதி சொல்லிவிட்டாய் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தப்பு செய்யாத ஒரு நிரபராதி அப்படிங்கிறத நிரூபிக்கிறாரு. இதை அறிந்த அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் தன்னுடைய தவற்றை உணர்ந்து தவறான நீதியை வழங்கிவிட்டோம் என்று அதே இடத்துல உயிரை விடுகிறார். அதன் பிறகு கண்ணகி மதுரையை எரித்தது. அதன் பிறகு சேரநாட்டிற்கு சென்று தன்னுடைய உயிரை நீத்தது. இப்படி அந்த கதை அது வேற கதை, அது போயிடும். இப்போ கண்ணகி மதுரையை எரித்த பிறகு பாண்டிய நாடு மதுரை வெறிச்சோடியது. பாண்டிய நெடுஞ்செழியன் இறந்தவுடன் கொற்கையில் ஆட்சி புரிந்த அந்த அவருடைய தம்பியான வெற்றிவேல் செழியன் பாண்டிய நாட்டிற்கு மதுரைக்கு வந்து அரசனாக பதவியேற்கிறார். அப்பொழுது கண்ணகியின் சாபம் காரணமாக மதுரை வெறிச்சோடியது. பஞ்ச பசி பஞ்சம் பட்டின்னு ரொம்ப மக்கள் துன்புற்றார்கள். இதுக்கெல்லாம் கண்ணகி தான் அவங்களுடைய சாபம் தான் காரணம் அப்படிங்கிறத அக்காலகட்டத்தில் மக்கள்கிட்ட பேச்சாக இருந்தது. சரி, அந்த நாட்டு அரசுங்கிற முறையில் வெற்றிவேல் செழியன் அமைச்சர் கூட ஆலோசிக்கிறார். நம்ம நாட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பசி பஞ்சம் பட்டினியில், இதை நம்ம மீட்டு கொண்டு வரணும், இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது ஆலோசனைலாம் கேட்குறாங்க. பல்வேறு தரப்பட்ட ஆலோசனைக்கு பிறகு ஆயிரம் பேரை நரபலி கொடுக்கல கொடுத்தா நமக்கு அதுக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிடும், அந்த சாபத்திலேருந்து மீண்டரலாம் அப்படின்னு சில ஆலோசனைகள் வழங்கப்படுது. அதன் காரணமாக ஆயிரம் பேரை நரபலி கொடுக்கிறார் வெற்றிவேல் செழியன் என்கிற பாண்டிய மன்னர். அந்த ஆயிரம் பேர் நரபலி கொடுத்த அந்த ஆயிரம் பேர் யாருன்னா ஆயிரம் பேரும் பொற்கொள்ளர்கள். ஏன் பொற்கொள்ளரை ஆயிரம் பேரை நரபலி கொடுக்கணும்? பாண்டிய நெடுஞ்செழியன் தவறான நீதி வழங்கியதற்கு மூல காரணமே இந்த பொற்கொள்ளர்கள் தான். கண்ணகியுடைய கணவன் கோவலன் உயிர் போனதற்கு இந்த பொற்கொள்ளர்கள் தான் காரணம் என்று ஆயிரம் பொற்கொள்ளர்களை நரபலி கொடுத்தார் அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில் உள்ள உள்ள தகவல். சிலப்பதிகாரம் அந்த வரிகளை படிக்கிறேன். சிலப்பதிகாரம் நீர்ப்படை கதையில் உள்ளது.
கொற்கையில் இருந்த வெற்றிவேற் செழியன் பொற்றொழிற் கொல்லர் ஈரை நூற்றுவர் ஒரு முளை குலைத்த திருமா பத்தினிக்கு ஒரு பகல் எல்லை உயிர் பலி ஊட்டி அப்படின்னு சொல்லி அந்த சிலப்பதிகாரத்தில் உள்ள நீர்ப்படை கதையில் உள்ள வரிகள். இதன் மூலமாக vetrivel cheziyan என்ற பாண்டிய மன்னன் ஆயிரம் பொற்கொள்ளர்களை நரபலி கொடுத்ததை இதன் மூலமாக நம்ம அறிந்து கொள்ளலாம். ஒரு சங்ககால ஒரு வரலாற்று தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.